அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய பயானின் தலைப்பு மூன்று விதமான அநீதங்கள். Islam மனித வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை வழிகாட்டுதல்களையும் வாழ்வியல் நெறிமுறைகளையும் தெளிவாக வழங்கியிருக்கிறது. மனிதன் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எதனை பெற வேண்டும், எதனை பெறக்கூடாது, எப்படி நடக்க வேண்டும், எப்படி நடக்கக்கூடாது, எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது, இப்படி அத்தனை விஷயங்களையும் தெளிவாக சுட்டிக்காட்டியிருக்கிறது. அந்த அடிப்படையில் இஸ்லாமிய பார்வையில் மனிதன் செய்யக்கூடாத விஷயங்களின் வரிசையில் அநியாயமும் ஒன்று. ஒருவன் எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் யாருக்கும் எந்த அநீதியையும் செய்துவிடக்கூடாது. Allah கூறுகிறான், என் அடியார்களே, அநீதத்தை என் மீது நான் தடை செய்து விட்டேன், உங்களிடையேயும் நான் தடுத்திருக்கிறேன். எனவே நீங்கள் ஒருவருக்கொருவர் அநீதம் செய்யாதீர்கள். நூல் முஸ்லிம் இருபத்தி ஐந்து எழுபத்தி ஏழு. அநீதம் என்று வருகிற போது Islam அதனை மூன்று வகையாக வகைப்படுத்துகிறது. ஒன்றாவது, மனிதன் இறைவனுக்கு செய்கின்ற அநீதம். இரண்டாவது, மனிதன் தனக்குத்தானே செய்து கொள்கின்ற அநீதம். மூன்றாவது, மனிதன் பிற மனிதர்களுக்கு செய்கின்ற அநீதம். இறைவனுக்கு செய்கின்ற அநீதம் என்பது இறைவனுக்கு இணை கற்பிக்கும் காரியங்களை செய்வதாகும், இறைவனுக்கு இணை வைக்கும் செயல்களில் ஈடுபடுவதாகும். யார் ஈமான் கொண்டு பின்பு தங்கள் ஈமானை அநீதத்தை கொண்டு களங்கப்படுத்தவில்லையோ அவர்களுக்கே பாதுகாப்பு உண்டு. மேலும் அவர்கள்தான் நேர்வழி பெற்றவர்கள் என்ற வசனம் இறங்கிய போது சஹாபாக்களுக்கு அது கவலையை ஏற்படுத்தியது. எங்களில் யார்தான் தனக்கு அநீதம் செய்யாமல் இருக்கிறார்? அதாவது எங்களில் யார்தான் பாவம் புரியாமல் இருக்கிறார்கள்? இந்த வசனத்தின்படி எங்களில் யாருமே நேர்வழி பெற்றவர்கள் இல்லையா என்ற சந்தேகம் அவர்களுக்கு ஏற்பட்டு நபியிடம் அதற்கான விளக்கத்தை கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த வசனத்தில் நீங்கள் நினைப்பதை போன்ற அநீதத்தை Allah கூறவில்லை, நிச்சயமாக இணை வைத்தல் பெரும் அநீதமாகும் என்று லுக்மான் அலைஹிவஸல்லம் அவர்கள் தன் மகனை பார்த்து கூறிய இணை வைப்பைத்தான் குறிப்பிடுகிறான் என்றார்கள். நூல் முஸ்லிம் நூற்றி இருபத்தி நான்கு. மனிதன் தனக்குத்தானே அநியாயம் செய்து கொள்வது என்பது இறை கட்டளையை மீறுவதாகும், இறைவனுக்கு மாறு செய்வதாகும், பாவமான காரியங்களில் ஈடுபடுவதாகவும். ஒருவன் இறைக்கட்டளையை மீறுகின்ற போது, இறைவனுக்கு மாறு செய்கின்ற போது, பாவமான காரியங்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்கின்ற போது இறைவனின் கோபத்திற்கும் அதிருப்திக்கும் ஆளாகிறான். அதனால் இறைவனின் தண்டனையையும் பெறுகிறான். இந்த அடிப்படையில்தான் தனக்குத்தானே அநீதம் செய்து கொண்டான் என்று சொல்லப்படுகிறது. இந்த கருத்தை குறிப்பிடுகின்ற வசனங்கள் குர்ஆனில் நிறைய உண்டு. வத்தில்க ஹுதூதுல்லாஹி வம்மன் யதஅத்த ஹுதூதுல்லாஹி ஃபகத் லலம நஃப்ஸா. அவைகள் Allah வின் வரம்புகள். Allah வின் வரம்புகளை எவர் மீறுகிறாரோ அவர் தனக்குத்தானே அநீதம் இழைத்து விட்டார்.
வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரத ஃபதகௌன மினல் ஸாலிமீன். நீங்கள் இருவரும் இந்த மரத்தின் பக்கம் நெருங்காதீர்கள், அப்படி நெருங்கினால் அநீதம் செய்தவர் ஆகிவிடுவீர். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். ஆதம் ஹவ்வா இருவரும் எங்களுக்கு நாங்களே அநீதம் செய்துவிட்டோம் என்று கூறினார்கள். பிற மனிதர்களுக்கு செய்கின்ற அநீதம் என்பது அவர்களின் உரிமைகளை பறிப்பது, அவர்களின் மான மரியாதைகளில் கை வைப்பது, அவர்களது பொருட்களை அபகரிப்பது, குறிப்பாக அனாதைகளின் பொருட்களை கையாடல் செய்து அவர்களின் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்குவது, பிற மனிதர்களின் நிலங்களை கைப்பற்றுவது, முதலாளியிடத்தில் விசுவாசம் இல்லாமல் நடந்து கொள்வது, தொழிலாளர்களுக்கு சரியான ஊதியம் கொடுக்காமல் மோசடி செய்வது, அநியாயக்காரர்களுக்கு உதவுவது, ஒரு நாடு தன்னை நம்பி தன்னிடத்தில் நாட்டை ஒப்படைத்த மக்களுக்கு துரோகம் செய்வது, இப்படி அநீதத்தின் பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது. இந்த மூன்று வகை அநீதங்களில் எதுவாக இருந்தாலும் Islam அதனை தடுக்கிறது, கூடாது என்று சொல்கிறது, இதனை வன்மையாக கண்டிக்கிறது. மனிதன் தன்னை சபித்து கொண்டே குர்ஆனை ஓதுகிறான் என்று மைமூன் பின் மெஹ்ரான் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள். எப்படி என்று கேட்கப்பட்ட போது, அநீதம் இழைத்தவர்கள் மீது Allah வின் சாபம் உண்டாகும் என்ற வசனத்தை ஓதுகிறான். அவன் அநீதம் செய்தவனாக இருக்கிற போது அந்த சாபம் அவன் மீதே ஏற்பட்டு விடுகிறது என்றார்கள். சாதாரணமாக குர்ஆனை அதன் முறையில்லாமல் ஓதுபவர்களை, தஜ்வீதின் சட்டங்களை பேணாமல் ஓதுபவர்களை, அதனிடம் கண்ணியம் இல்லாமல் நடப்பவர்களை, அதை ஓதி அதன்படி அமல் செய்யாதவர்களை குர்ஆன் சபிக்கிறது என்பதை நாம் ஹதீஸின் வழியாக அறிந்திருக்கிறோம். ஆனால் இங்கே குர்ஆன் ஓதக்கூடியவன் தன்னையே பழித்துக் கொள்கிறான் என்று மைமுன் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள். அது எப்படி சாத்தியமாகும்? குர்ஆன் ஓதுவதற்கும் Allah வின் சாபத்திற்கும் என்ன சம்பந்தம் என்ற கேள்வி நமக்கு எழுகிறது. இதே கேள்வியைத்தான் அவர்களிடம் கேட்கப்பட்டது. குர்ஆன் அருளுக்குரியது. குர்ஆன் ஓதப்படும் இடத்தில் வானவர்கள் இறங்கும் அளவிற்கு ரஹ்மத்தை உடையது. அப்படி இருக்கிற போது குர்ஆன் ஓதுவது எப்படி சாபத்தை ஏற்படுத்தும் என்று கேட்கப்பட்டது. அப்போது அவர்கள் இந்த வசனத்தை தான் சுட்டி காட்டினார்கள். இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், குர்ஆன் ஓதக்கூடியவர்கள் Allah வுக்கு மாறு செய்கிறார்கள், Allah வின் கட்டளைகளை மீறுகிறார்கள், பிற மக்களுக்கு அநீதங்களை செய்கிறார்கள். அப்படியென்றால் அவர்கள் தங்களை தாங்களே பழித்து கொண்டிருக்கிறார்கள் என்று பொருள். Allah பாதுகாப்பானாக. எனவே அநீதம் செய்பவர்களை இறைவன் சபிக்கிறான் என்பது மட்டுமல்ல, அதை அவர்களின் நாவின் மூலமாகவே சபிக்க வைக்கிறான் என்பதுதான் இங்கே கவனிக்க வேண்டிய செய்தி. அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்கும் அநீதம் செய்துவிடக்கூடாது, யாரின் உரிமையையும் பறித்துவிடக்கூடாது என்பதில் அதிக கவனத்தை எடுத்துக்கொண்டார்கள். ஃபத்ர் பயணத்தின் போது ஒட்டகங்கள் குறைவாக இருந்ததினால் மூன்று நபர்களுக்கு ஒரு ஒட்டகம் என்று பிரித்து கொடுக்கப்பட்டது.
மூவரும் முறை வைத்து அதில் பயணிக்க வேண்டும். அதன் அடிப்படையில் அபூ லுபாபா ரலியல்லாஹு, அலி ரலியல்லாஹு, நபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆகிய மூவருக்கும் ஒரு ஒட்டகம் ஒதுக்கப்பட்டது. இருவர் ஒட்டகத்தின் மீது அமர வேண்டும், ஒருவர் ஒட்டகத்தை வழிநடத்த வேண்டும். இதுதான் முறை. ஆனால் இந்த இரு சஹாபாக்களும், யா ரசூலல்லாஹ், நீங்கள் இறங்க வேண்டாம், நாங்கள் இருவர் மட்டும் மாறி மாறி இறங்கிக் கொள்கிறோம் என்று சொன்னார்கள். அதனை கேட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் இருவரும் என்னை விட பலசாலிகள் அல்ல, மேலும் நன்மையை பெறுவதில் நான் தேவை அற்றவனும் அல்ல என்று கூறினார்கள். ஏதாவது நன்மையான காரியம் குறித்து ஆர்வப்படுத்தினால் பிறகு பார்த்து கொள்ளலாம், நன்மை தானே போனா போயிட்டு போகுது என்று நாம் சொல்வோம். ஆனால் மிக உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிற Allah வின் உற்ற நண்பராக இருக்கிற யார் இல்லையென்றால் இந்த வானங்களையும் பூமியையும் படைத்திருக்க மாட்டேன் என்று இறைவன் சொன்னானோ, அத்தகைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மையை பெறுவதில் உங்களுக்கு இருக்கிற தேவையை விட எனக்கு அதிகமாகவே தேவை இருக்கிறது என்று அவர்கள் சொன்ன வார்த்தை இங்கே கவனிக்கத்தக்கது. நன்மை என்பது ஒரு காரணமாக இருந்தாலும் பிறரின் உரிமையை பறித்து அவருக்கு அநீதம் செய்துவிடக்கூடாது என்பதும் இங்கே முக்கியமான காரணமாக இருக்கிறது. மூன்று நபர்கள் முறை வைத்து பயணிப்பதற்கு ஒரு வாகனம் இருக்கிறது. அதில் இரண்டு நபர்கள் தங்கள் முறையை விட்டு கொடுப்பதற்கு முன்வருகிறார்கள். அவர்களின் முறைகளையும் சேர்த்து எடுத்துக்கொண்டு தொடர்ந்து பயணிப்பதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எல்லா தகுதிகளும் உண்டு. இருந்தாலும் அதில் கூட நியாயம் தவறிவிடக்கூடாது, அநியாயமாக அவர்களது முறையை பாதித்து விடக்கூடாது என்று யோசிக்கிறார்கள் என்றால் யாருக்கும் எந்த அநீதியையும் செய்துவிடக்கூடாது என்பதில் எந்த அளவுக்கு கவனம் செலுத்தியிருக்கிறார்கள் என்பதை இந்த வரலாறு கோடிட்டு காட்டுகிறது. ஆனால் இன்றைக்கு நாட்டிலே அநீதம் பெருகிவிட்டது. நம் நாடு நாட்டு மக்களின் நலனில் அக்கறை செலுத்துவதை விட்டுவிட்டு அந்த மக்களுக்கு அநீதங்களையும் துரோகங்களையும் செய்து கொண்டிருக்கிறது. நாட்டு மக்களை பாதுகாக்க வேண்டிய காவல்துறையும் மேலிடத்தின் தூண்டுதலால் மக்களை துன்புறுத்தி கொண்டிருக்கிறது. சிஏஏ, என்பிஆர், என்ஆர்சிக்கு எதிராக சட்டமன்ற தீர்மானம் நிறைவேற்ற தமிழக அரசை வலியுறுத்தியுள்ளது. பிறருக்கு அநீதங்கள் செய்யக்கூடாது என்று சொன்ன Islam ஒரு இடத்தில் அநீதம் நடக்கிற போது அதனை தடுக்க வேண்டும், அந்த அநீதங்களை எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறது. மக்கள் ஒரு அநியாயக்காரனை பார்த்து அவனை அதிலிருந்து தடுக்கவில்லை என்றால் Allah வேதனையை அனைவருக்கும் பொதுவாக இறக்கிவிடுவான். நூல் அபுதாவுது நாற்பத்தி மூணு முப்பத்தி எட்டு. கண் முன்னால் நடக்கிற அநீதங்களை தடுப்பதும் அதற்கு எதிராக குரல் கொடுப்பதும் ஒரு இஸ்லாமியனின்
தார்மீகக் கடமையாகும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் ரலியல்லாஹு அவர்களை யமன் தேசத்துக்கு ஆளுநராக அனுப்புகிற போது, அநீதம் இழைக்கப்பட்டவனின் துஆவை அஞ்சிக்கொள், ஏனெனில் அந்த துஆவிற்கும் இறைவனுக்கும் மத்தியில் எந்த திரையும் இல்லை என்றார்கள்.
நூல் புகாரி இருபத்தி நாலு நாற்பத்தி எட்டு. கௌபாவில் அதிகாரியாக இருந்த சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு மீது கௌபாவாசிகளில் சிலர் உமர் ரலியல்லாஹு அவர்களிடம் புகார் கூறினார்கள். அவர் முறையாக தொழுகை நடத்துவதில்லை என்பதும் அவர்களின் புகார்களில் ஒன்றாக இருந்தது. உடனே உமர் ரலியல்லாஹு அவர்களை நீக்கிவிட்டு அம்மார் ரலியல்லாஹு அவர்களை அதிகாரியாக நியமித்தார்கள். சஅதை மதீனாவுக்கு வரவழைத்து, அபு இஸ்ஹாக், நீங்கள் முறையாக தொழுகை நடத்துவதில்லை என்று கௌபாவாசிகளில் சிலர் கூறுகின்றனரே என்று கேட்டார்கள். அதற்கு சஅத் ரலியல்லாஹு அவர்கள், Allah வின் மீது ஆணையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது காட்டிய முறைப்படியே தொழுகை நடத்தினேன். அதில் எந்த குறையும் வைக்கவில்லை. இஷாவுடைய முதல் இரண்டு ரக்காத்துகள் நீண்ட நேரம் ஓதியும் பின் இரண்டு ரக்காத்துகள் சுருக்கமாக ஓதியும் தொழுகை நடத்துகிறேன் என்று பதிலளித்தார்கள். உம்மை பற்றி நம்முடைய கருத்தும் அதுவே என்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள். அதன் பின்னர் ஒரு நபரை அல்லது ஒரு சில நபர்களை சஅத் ரலியல்லாஹு அவர்கள் உடனே கஅபாவுக்கு அனுப்பி சஅதை பற்றி கஅபாவாசிகளிடம் விசாரிக்கச் சொன்னார்கள். விசாரிக்கச் சென்றவர் ஒரு பள்ளிவாசல் விடாமல் அவரை பற்றி விசாரித்த போது அனைவரும் சஅதை பற்றி நல்ல விதமாகவே கூறினார்கள். பனு அஃபாஸ் கூட்டத்தாரின் பள்ளிவாசலில் விசாரித்த போது அந்த கூட்டத்தைச் சேர்ந்த அபு சஅதா எனப்படும் உசாமா இப்னு கதாதா என்பவர் எழுந்து, நீங்கள் விசாரிப்பதால் தான் நான் சொல்கிறேன், சஅத் அவர்கள் தமது படையில் உள்ளவர்களிடம் எளிமையாக நடப்பது இல்லை, பொருட்களை சமமாக பங்கிடுவதில்லை, தீர்ப்பு வழங்குவதில் நீதியாக நடப்பதில்லை என்று புகார் கூறினார். இதனை கேட்ட சஅத் ரலியல்லாஹு அவர்கள், Allah வின் மேல் ஆணையாக மூன்று பிரார்த்தனைகளை உமக்கு எதிராக நான் செய்யப் போகிறேன் என்று கூறிவிட்டு, இறைவா, உன்னுடைய இந்த அடியார் அவரின் புகாரில் பொய்யராகவும் புகழ் விரும்பி புகார் கூறுபவராகவும் இருந்தால் அவரின் ஆயுளை அதிகப்படுத்துவாயாக, அவரின் வறுமையையும் அதிகப்படுத்துவாயாக, அவரை பல சோதனைகளுக்கு ஆளாக்குவாயாக என்று பிரார்த்தனை செய்தார்கள். அதன் பிறகு அந்த மனிதரிடம் எவரேனும் நலம் விசாரித்தால் சோதனைகளுக்காக முதுபெரும் வயோதிகனும் ஆகிவிட்டேன், சஅதின் பிரார்த்தனை என் விஷயத்தில் பலித்து விட்டது என கூறக்கூடியவராகிவிட்டார். சாபிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இதனை அறிவிக்கும் அப்துல் மலிக் இப்னு உமைர், அதன் பிறகு நானும் அவரை பார்த்திருக்கிறேன். முதுமையினால் அவரின் புருவங்கள் அவரின் கண்களை மறைத்திருந்தன. பாதைகளில் நடந்து செல்லும் பெண்களின் மீது பார்வை பறிபோனதால் மோதிக்கொள்வார். இந்த நிலைமையில் அவரை பார்த்திருக்கிறேன் என்று குறிப்பிட்டார். நூல் புகாரி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து. எனவே உலகில் நமக்கு எதிராக நடக்கிற அநீதங்களுக்கு எதிராக குரல் கொடுப்போம். அந்த அநீதக்காரர்களுக்கு எதிராக இறைவனிடம் கையேந்துவோம். இறைவன் நமது சமூகத்தை பாதுகாப்பானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.